தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ரப்பு ரப்பு என்று கைதட்ட வேண்டும்.
கைதட்ட. ஆமாம்,
கைதட்டணும். ரப்பு ரப்புன்னு இல்லை, கைதட்டணும். போ, எப்படி தட்டா? நீ என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுற? காலேஜ் பிரின்சிபாலா? பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாசம் நிறைந்த முகத்தோடு பக்தியோடு இந்த நாடகத்தை ரசித்துக் கொண்டிருக்கின்ற என் அன்பு உறவுகளே, இந்த நாடகம் பார்க்க வரும்போது சிறு சிறு சம்பவங்கள் நடந்திருக்கும். பைக்கில் வரும்போது ஓசி வண்டியில் வந்திருப்ப, பக்கத்து ஊர்லேருந்து அதுதான் வேலை. ஓசி வண்டியில் வரும்போது அவர்களே நோங்கி கொண்டிருக்கின்ற உறவுகளே, பைக்கில் ஓட்டி வந்த ஆளுகளை பார்த்துக்கிட்டே இருப்பியே, விட்டுட்டு போயிட்டேன்னா நம்ம நடக்கணும், ஏற்கனவே நாய் வேற விரட்டுறதுன்னு மிரண்டு கிடப்பேன்.
வேற என்ன பண்றது?
அதே உண்மை. இந்த சிவப்பு சட்டை நிறைய அனுபவம் இருக்கேன் தம்பி. ஆனால் ஓஜி வண்டியில் வர்றது பெருசு கிடையாது. அந்த ஓஜி வண்டியில் வர்ற ஆளுக்கு நம்ம எல்லாமே வாங்கி கொடுக்கணும். செய்தி வீடு கேட்பேன், பில்டர் அடிப்பேன். இந்த உட்காந்துருக்கேன் பாரு பீமே, அவன் எல்லாம் கணேஷ் கோயில ஓடுவேன். அபிராமத்தே ரவுண்ட் அடிச்சு பாட்டில் பறக்கி வைக்கிறான்டா அவன்.
Damn it!
அவன் ரெவடிப்பா அவன்.
ஆத்தி, நான் இல்லைன்னு.
பேசாமல் இரு. குருண மருந்து பாக்கெட்டை விட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன். அந்த உறவுகளுக்கும் நான் வந்தவனே ஒரு சண்டை நடந்துச்சு, பாய் சண்டை. எங்கள் ஆத்தாமார்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த கவலை வரும்தா. நீ 7 மணி என்ன 5 மணிக்கு கொண்டு வந்து விரிக்கிற ஒம்பளைக்கு இடம் இருக்காது. இந்த விரிக்காத ஒம்பளை ஏற்றி உக்காந்துக்கிறோம். இந்த பாய்க்கு சொந்தக்கார ஒம்பளை கடைசி வரைக்கும் மண்ணை தேய்ச்சிக்கிட்டு, ஏன்னா எதுக்கும் கேட்க முடியாது. நீ கேட்டேன்னா நாளை பின்ன தாலிக்கு என்ன வாங்க முடியாது. பூரா சொந்தக்காரங்க. நீங்கள் சிரிச்ச முகத்தோடு உலகத்திலேயே யார் பெரிய ஆள்னா, இன்னைக்கு எல்லாருமே வெவ்வேறு துறையில் இருப்பீங்க, நம்மெல்லாம் பெரிய ஆள் கிடையாது. உலகத்தில் யார் பெரிய ஆள்னா 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த பெத்த தாய் தான் பெரியாள் உலகத்திலே. நீங்க கைதட்டியா நீங்க எந்த ஊர் கேரளாவா? சிரிச்சுக்கங்க, நல்லா கைதட்டுங்க, உங்களை தானே சொல்றேன். ஆனா என்ன சொன்னாலும் உங்களை மாதிரி இது வர முடியாது. இப்போ வரும்போது டான்ஸுக்கார பிள்ளைகள்லாம் இடம் ஓட்டுருங்க. அதுங்க டான்ஸ் நல்லா ஆடுறா, மசுறு காணாது. ஏன்டி மசுறு காணாது, சிமுண்டு அந்த மசுரை வச்சு கேரளாவுக்கு கரண்ட் அனுப்ப போறேன். ஏன்னா என் ஆண்கள் பரவாயில்ல. ஐயா வந்தவனே ஒரு ஆள் படுத்துட்டாரு, இந்த மஞ்சள் பணியன். அந்த மஞ்சள் புறவை எழுப்பி விடு, எழுப்பி விடு. மருதமணி மாதிரியே இருக்காப்பிலையே. மருதமணி வேற கம்மாக்கரில் போய் படுத்து கிடக்கேன். நம்ம ஊரில் வேற அதிக வேட்டை நாய் வேற, அது பாட்டு உப்பு கண்டம் நினச்சி தண்ணிக்குள்ள எடுத்துட்டு போயிடாமடா.
அண்ணே,
எது மதிப்புக்குரிய யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களே, முதுகுளத்தூர் அருகாமுள்ள கண்டிலான் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள தம்பி தங்கப்பாண்டி அவர்களே, தேவர் மீடியா என் அன்பு தம்பிகளே, ஆப்பனூர் இருக்கக்கூடிய மாணவ செல்வத்துக்கெல்லாம் விநாயகர் மந்திரம் போன்ற நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய என் அன்பு தம்பி ஆப்பனூர் ராஜசேகர் அவர்களே, விழாக்குளத்திலிருந்து உட்கார்ந்திருக்கின்ற உதவியாளர் என் அன்பு மச்சான் நெப்போலியன் அவர்களே, ஏண்டா இது என்ன மீட்டிங்க? வாங்கப்பா. உங்களை அத்தனை பேருக்கும் பிளாக் கார்டு சார்பாக இங்க வருவாங்க. அப்புறம் இங்க இதே பழக்கத்துக்கு வந்துடும். அப்ப நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்லுவேன், ரூமுக்கு வர சொல்லுவேன். அதெல்லாம் கெட்ட வழக்கம். டேய், நாட்டில் அவன் கட்டி கிளிக்க துண்டு இல்லாம முண்டமா குளிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன இங்க வாங்கடா வாடா. என் தம்பி ராஜசேகர் வர்றது ஒரு காலத்துல அப்படி இருப்பியா. 8 பணியாரத்தை தின்று விட்டு அவன் ஆப்பனூர்ல விளையாடாம போது நத்திந்து இதுக்கு தாண்டா அன்னைக்கு வச்சா. ஆடா ஆடா கைதட்டலாம். ஆப்பனூர் கிராமத்துல பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகளுக்கு போனா விநாயகர் மந்திரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த நல்லவனை MKR வாழ்த்துறீங்க. வாடா. ஏய், ஒரு கிரிச்சு போடுறா. கிரிச்சு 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 போதும். 50 ரூபா கட்டி காப்பியை வாங்கிக்க. தம்பி தேவர் மீடியா இங்கிட்டு வாடா வாடா தங்கா. உண்மையிலேயே தேவர் மீடியாவை ரொம்ப ரொம்ப நான் வாழ்த்துவேன். நம்ம சமுதாயத்துக்கு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியா இருந்தாலும் சின்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனே உலகத்தில் உள்ள அத்தனை உறவுக்கும் தெரிய வைப்பது தேவர் மீடியா. வாழ்த்துக்கள்.
அண்ணே ஒரு போட்டானே.
கையை ஒடிச்சு விட்டான்டா இப்படின்ட்டான்டா. நான் என்ன பண்ணுவேன்? அத்தனை தம்பி கீழே கொடும்பலூர் என் அன்பு தம்பி கனி ரகு வாப்பா. கனிக்கு பதிலாக ரகுவா. ஏன்னா அவன் எந்திரிச்சு வந்தா ஸ்டாண்டை தட்டி விட்டுருவியே. வாடா. அவனுக்கு உனக்கு ரகு,
அண்ணே முருகன்
புதுக்குடி ரகு உதவியாளர்.
அண்ணே
யூடியூப் எடுக்கிற ஓனரு 15,000க்கு போன வச்சிருக்காங்க. இவன் உதவியாளர் 85,000க்கு. ஏண்டா பட்டி ராஸ்கல். போ பொன்னாடி போத்தி
அண்ணே அண்ணே முருகன் அண்ணனுக்கு
காடமங்கலம் முருகனுக்கு பதிலாக வாங்கிட்டு போயிட்டீங்களப்பா. என்னடா ஊர்ல இந்த தேங்காய் வேலம் காலாஞ்சி கொடுக்குற மாதிரி ஆகி போச்சாடா என் பொழப்பு. ஐயா வணங்கிட்டு மற்றதை நான் தொடர்றேன். எக்கோ வச்சு ஏற்று மைசெட்டில் எதுக்கு 70 பேர் எக்கோ வை. வேற என்ன பண்ணவங்களே? வாங்க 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 மங்காளி.
டக்குன்னு போட்டு விட்ருங்க.
பிளாக் கார்டு பாய்ஸ் வைக்கிற நாடகம் இன்னைக்கு பூரா இங்கே தான் இருப்பேன். 3 மணிக்கு மேலே பேக்கப் ஷூட்டிங் மாறுவேன். அதான் என்ன 5 மணி? எல்லா ஊர்லேயும் 3 மணி தான். 5 மணினா இன்னும் ஒரு 20,000 சேர்த்து விட்டு
செல்லத்தாயி
பேசாம.
எங்கள் ஆரம்ப கட்டத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் மாமா முத்துகணேஷ் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஏப்பா அந்த துண்டு 100 ரூபா தானே? ஸ்டிக்கரை பார்த்துட்டேன், எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா? ஏ ஸ்டிக்கரை பிச்சு போடுங்கப்பா, ஸ்டிக்கரை பிச்சிடணும்.
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பழமொழிக்கிழங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு மாமா. மாமாவை பற்றி தெரியாதது இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் இன்னைக்கு அவர் நம்பி ஒரு 100 உசுறு இருக்கு. MKR அன்பாலயம்ன்ற ஒரு அன்பாலயத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் இவரை நம்பி ஒரு 100 உசுறு இன்னைக்கு இருக்கு. அவ்வளோ பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 250 வீட்டுக்கு மேலே கட்டி கொடுத்துருக்காரு வீடு இல்லாதவங்களுக்கு. மாமா அவர்களுக்கு என் சார்பாக இந்த துண்டை போட்டு கௌரவப்படுத்துகிறேன்.
1000 ரூபா கொடுத்துட்டு வாங்க போ, கசக்கி போடுறிய.
மாமா நீங்கள் சொன்னதை பூரா சொல்லிட்டேன்.
அட பாவி,
நான் ஒன்றுமே சொல்லலையே, உன் முகரையை முழுசா கூட பார்க்கலையே. போ, இதுக்கு தான் மாப்பிள்ளை வேணும்ன்றதா போடுங்க போ.
அட பாவி.
ஆனால் எல்லாரும் பப்புன்னு ஆகிட்டா நான் தெருவில் தெரியவா? இந்தா வந்துட்டேன்ல, வந்தேன் என்னை காலி பண்ணுறேன்.
மாமா முத்துகணேஷ் அவர்களுக்கு பதிலாக எங்கள் சின்ன மாமா விநாயகமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்தியே அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி. எக்கோவை எக்கோவை பொன்னாடை போத்தி எங்களை கௌரவப்படுத்தி மறக்க முடியாத செய்யாமங்கலம் கிராமத்தில் வாழக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய பிளாக்கார்ட் பாய்ஸ் செய்யாமங்கலம் அன்பு இளைஞர்களுக்கும் நன்றி கூறி சாமியை கும்பிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். அன்னை தந்தை தான் வணங்கி செய்யாமங்கலம் அருமை சபையோர் வணங்கி வந்திருக்கும் அருமை நல்ல சபை வணங்கி செய்யாமங்கலம் கிராமத்திலேயே கட்டண கட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அவோய்
அன்னை தந்தையான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி செய்யாமங்கலம் அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி செய்யாமங்கல கிராமத்திலேயே கட்டண கட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
அருள்வாக்கு சொல்லி வச்சா செய்யாமங்களம் பூங்குழலியாத்தா ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா, வாழ வச்சா. தரிசனமும் கிடைச்சது ஏன் கட்டண கட்டழகி, தரிசனமும் கிடைச்சது ஏன் கட்டண கட்டழகி, எனக்கு செய்யாமங்கள கிராம மடியம் குங்கும போட்டழகி.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழவை வளர்த்த காரி மாடு ரெண்டு ஓட்டி, நம்ம காரி மாடு ரெண்டு ஓட்டி.
சரட்டு வண்டி ஓட்டி கறி மாடு ரெண்டு ஓட்டி, ரெண்டு காரி மாடு ரெண்டு ஓட்டி.
சாயங்காலம் போற வண்டியை ஏன் மாமா, சாயங்காலம் போற வண்டியை ஏன் மாமா, செய்யாமங்களம் ஐயனார் வாசலுக்கு எழல மாமா, நம்ம ஐயனார் வாசலுக்கு எழல மாமா. ஓய்
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
அழுகிறவி தருவா அசையாது நாட்டு என் கருப்பே புடியருவா.
அழுகிறவி தருவா கருப்பு
அழுகிறவி தருவா அசையாதுடா நாட்டு என் கருப்பே புடியருவா. கெட்டவரம் தந்துருமா சாமி, கெட்டவரம் தந்துருமா சாமி, அந்த 18 படிதான் எனக்கு குலசாமி தான்.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஒரு தரந்திருச்சு உள்ள செய்யாமங்கள கிராமம் ஐயனாரு குதிரை எடுப்ப முன்னிட்டு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு செய்யாமங்கல கிராமம் ஐயனார் குதிரை முன்னிட்டு திரண்டிருச்சு உள்ளாறு திரண்டிருச்சு.
திரண்டுருச்சு, ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஏ மாமா.
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா.
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே எழலாம் மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே எழலாம் மாமா.